Thiruvarur Thyagarajar கோவில் Aazhi Therottam இன்று நடைபெற்றது. இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ஆரூரா தியாகேசா என பக்தி முழக்கத்துடன் ஆழித்தேரை வடம் பிடித்து இழுத்தனர். திருவாரூர் தியாகராஜர் கோவில் சைவ சமய தலைமை பீடங்களில் ஒன்றாகவும் சைவ சமய குரவர்களான அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற ஸ்தலமாகவும் விளங்குகிறது. திருவாரூர் தியாகராஜர் கோவிலில் மிகவும் பிரசித்தி பெற்றது அங்கு நடைபெறும் Aazhi Therottam. ஆசியாவிலேயே மிகப்பெரிய தேர் இந்த ஆழித்தேர்தான். திருச்சியில் உள்ள பெல் நிறுவனம் சார்பில் இரும்பு அச்சுக்கள், 4 இரும்பு சக்கரங்கள், ஹைட்ராலிக் பிரேக் உள்ளிட்ட வசதிகள் ஆழித்தேரில் செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆழித்தேரின் எடை 220 டன் ஆகும். 5 டன் எடை உள்ள பனஞ்சப்பைகள், 50 டன் எடை உள்ள கயிறு, 500 கிலோ எடை உள்ள அலங்கார துணிகள் ஆகியவற்றை பயன்படுத்தி ஆழித்தேர் அலங்கரிக்கப்படுகிறது. இதை தவிர தேரின் முன்புறம் 4 குதிரைகள், யாழி, பிரம்மா உள்ளிட்ட பொம்மைகள் கட்டப்பட்டு அலங்கார தட்டுகள் ஆகியவற்றுடன் ஆழித்தேர் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இத்துடன் சேர்த்து தேரின் மொத்த எடை 350 டன் ஆகும். ஆழித்தேரினை வடம் பிடித்தால் கைலாயத்திலும் வைகுண்டத்திலும் இடம் பிடிக்கலாம் என்ற ஐதீகமும் அந்த பகுதிகளில் நிலவி வருகிறது. ஆழி தேரோட்டத்தை ஒட்டி திருவாரூர் நகரமே திருவிழா கோலம் பூண்டுள்ளது. காலை 5:15 மணிக்கு விநாயகர், சுப்பிரமணியர் தேர்வடம் பிடிக்கப்பட்டு பின்னர் தேரோட்டம் நடைபெற்றது. தேரில் இணைக்கப்பட்டிருந்த 500 மீட்டர் நீளமுள்ள 4 வடங்களை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பிடித்து ஆரூரா தியாகேசா என பக்தி முழக்கத்துடன் தேரோடும் வீதிகளில் இழுத்து சென்றனர். அப்போது பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருந்த சிவனடியார் திருக்கூட்டத்தினர் பஞ்ச வாத்தியங்களை இசைத்தபடியே சென்றனர். அப்போது தேரை தள்ளவும் இயக்கத்தை கட்டுப்படுத்தவும் புல்டோசர் இயந்திரம் பயன்படுத்தப்பட்டது. தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பக்தியுடன் வடம் இழுக்க திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோவில் Aazhi Therottam மிக சிறப்பாகவும் விமர்சையாகவும் நடைபெற்றது.